பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையில இப்படி சோர்வடைய செய்யக்கூடிய ஆவிகள் பல வரும். அது வேலையில வரும், அது பலவீனத்துல வரும், குடும்பத்துல வரும். எந்த சூழ்நிலையில வந்தாலும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆகாய் 1வது அதிகாரம் 13வது வசனத்திலே தீர்க்கதரிசி சொல்லுகிறதை கேளுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதன் அனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். நான் உங்களோடே இருக்கிறேன். I am with you. அவ்வளவுதாங்க, நாலே வார்த்தை. I am with you. தமிழ்ல நான் உங்களோட இருக்கிறேன், அவ்வளவுதான். இன்னைக்கு நம்முடைய சூழ்நிலைகள், நம்மை சுற்றிலும் நடக்கிற காரியங்கள் நம்மை சோர்வடைய செய்யக்கூடும். யூதா மக்கள் அப்படிதான். அவங்க திரும்ப வந்ததுமே அவங்க எருசலேம் அந்த ஆலயத்தை கட்டாம அவங்க அவங்க தங்களுடைய சுய வேலைகளை செய்து கொண்டு சோர்வடைந்திருந்தாங்க. ஏன் சோர்வடைந்திருந்தாங்கன்னா, எதிரிகள் அவர்களை அங்க அங்கலாய்ப்போடு அவங்களை கேவலப்படுத்தி அவங்களை துன்பப்படுத்தி செய்கிற வேலையை செய்ய விடாம தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தார்கள். அப்போ இவங்க பார்த்தாங்க, என்னடா அது சோர்வடைந்து போயிடும். அப்படி இன்னைக்கு உங்களுக்கு எதிராக கூட ஒருவேளை வேலையில இல்ல உங்களுடைய குடும்பத்திலே நம்முடைய சத்துருக்கள் என்று சொல்லப்படக்கூடிய நமக்கு எதிராய் புறப்பட்டு வருகிறவர்கள் நம்மை சோர்வடைய செய்வார்கள். மனதளவிலே நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். ச்சே, என்னடா பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு நாம சொந்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஆலயத்தை கட்டாமல் தங்கள் தங்கள் சொந்த வேலைகளை செய்தும் அதுல கனி வராது. கனி தராமல் எங்கேயோ டிஸ்ட்ராக்டட் லாட்டா இருப்போம். அப்ப கடவுள் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி. அதற்கப்புறமா அவங்க எழுப்புதலோடு கூட எவ்வளவு அழகாய் அந்த அலங்கத்தை கட்டி முடித்தார்கள் என்று பார்க்கின்றோம், ஆலயத்தை கட்டி முடித்தார்கள் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையில இப்படி சோர்வடைய செய்யக்கூடிய ஆவிகள் பல வரும். அது வேலையில வரும், அது பலவீனத்துல வரும், குடும்பத்துல வரும். எந்த சூழ்நிலையில வந்தாலும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் ஆகாய் தீர்க்கதரிசி அங்கே எப்படி யூதா மக்களுக்கு சொன்னாரோ அப்படியே தேவன் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன் பிரதர், நான் உன் கூட இருக்கிற சிஸ்டர், நீ ஏம்மா கவலைப்படுற, மகளே மகனே நான் உன் கூட இருக்கும்போது யார் உனக்கு எதிராக நிற்க முடியும் என்று சொல்லி இந்த ஒரு தைரியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்க கூட இருக்கிறபடினாலே there is revival. ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருக்கிறபடினாலே there is restoration. ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருக்கிறபடினாலே there is release of the blessings in the mighty name of Jesus. ஆண்டவரே, நீங்க ரிலீஸ் பண்றீங்க, ரெஸ்டோர் பண்றீங்க, ரிவைவ் பண்றீங்க. உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளையும் துவங்க நீங்க எங்க கூட இருக்கிறபடினாலே நன்றி செலுத்தி வெற்றியை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.